அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். வானத்து விளக்கு, வாழ்வின் ஒளி, மேதினியில் உதயம், மானிடம் ஜெயிக்க மானிடர் சிறக்க மண்ணிலே உதித்தார், மனங்களை வென்றார் கிறிஸ்துபாலன். En Kudisaiyil Oru Kudil என்னும் தலைப்பில் நாங்கள் எங்கள் இல்லத்தில் உருவாக்கியுள்ள குடிலில் கிறிஸ்துவின் மதிப்பீடுகளான நம்பிக்கை, அமைதி, மகிழ்ச்சி, பகிர்வு, இரக்கம் போன்ற மதிப்பீடுகளை வலியுறுத்துவதோடு எங்களது பணியிடங்களிலும் குடியிருப்பு பகுதிகளிலும் கிறிஸ்தவத்தை தாண்டி உள்ள நமது சகோதர மதத்தினரிடமும் கிறிஸ்து பிறப்பை மகிழ்வுடன் அறிவிக்கின்றோம். பாலன் இயேசு இவ்வுலகில் பிறந்ததற்கான காரணத்தை நாங்கள் வாழ்ந்து காட்டி கிறிஸ்து பிறப்பின் அர்த்தத்தை நாங்கள் வாழ்வாக்க முயல்கிறோம். குடிலின் ஒரு சிறிய வரலாறு. புனித பிரான்சிஸ் அசிசியார் கிபி ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்றில் குடில் வைக்கும் முறையை முதன் முதலில் அறிமுகம் செய்தார். இவர் இத்தாலியில் அசிசி நகருக்கு அருகில் உள்ள பேச்சியோவை அடுத்துள்ள காடுகளில் கிறிஸ்துமஸ் குடிலை உருவாக்கினார். இது மிகவும் தத்ரூபமாக இருந்து அனைவராலும் பாராட்டப்பட்டது. பின்னர் மூன்றாம் சார்லஸ் கதாபாத்திரங்களை சித்திர உருவங்களாக உருவாக்கும் முறையை மேற்கொண்டு குடில் அமைக்கும் முறையை பிரபலப்படுத்தினார். அதன் பின்னர் தேவாலயங்களிலும் வீடுகளிலும் கிறிஸ்துமஸ் குடில் அமைக்கும் முறை வழக்கத்தில் உள்ளது. திருவருகை காலம், அட்வென்ட் சீசன் என்பது கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முன்னதாக கொண்டாடப்படும் ஒரு ஆன்மீக காலம். இது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுவதற்காகவும் அவருடைய இரண்டாவது வருகைக்காகவும் ஆன்மீக ரீதியாக தயார் செய்யும் காலமாகும். திருவருகை கால மெழுகுத்திரிகள் பொதுவாக நான்கு மெழுகுத்திரிகளாக இருக்கும். ஐந்தாவது மெழுகுத்திரி கிறிஸ்துவின் மெழுகுத்திரி என்னும் கிரைஸ்ட் கேண்டில் கிறிஸ்துமஸ் தினத்தில் ஏற்றப்படும். குருவானவர் ஒவ்வொரு ஞாயிறு திருப்பலியின் தொடக்கத்திலும் ஒவ்வொரு மெழுகுத்திரியை ஏற்றுவார். அதனுடைய அடையாளமாக நம்பிக்கை, அமைதி, மகிழ்ச்சி, அன்பு என்னும் மெழுகுத்திரிகளை நாங்கள் குடிலில் அமைத்துள்ளோம். மகிழ்ச்சிக்கான மெழுகுத்திரி இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். இக்குடிலை இயேசுபாலன் பிறந்த மாட்டுத் தொழுவ அமைப்பிலேயே உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இதை தரகு, புற்கள், செடிகள், அழகு பொருட்கள், மூங்கில் குச்சிகள், கார்ட்போர்டு அட்டை ஆகியவற்றை கொண்டு உருவாக்கியுள்ளோம். டிசம்பர் ஒன்றுக்கு முன்பே எங்கள் இல்லத்தில் குடிலை உருவாக்கிவிட்டு டிசம்பர் ஒன்றிலிருந்து குடிலின் முன்பு அமர்ந்து குடும்பமாக பாலன் ஜெபமும் செய்து பிறக்க இருக்கும் பாலன் இயேசுவை எங்கள் மனதிலும் வரவேற்க தயாராகி உள்ளோம்.
மூன்று அரசர்களுக்கு வழிகாட்டிய ஸ்டார் எனப்படும் கிறிஸ்துமஸ் நட்சத்திரம் வெறும் அலங்கார பொருள் மட்டுமல்ல, அது நம்பிக்கை, அமைதி, ஒளி மற்றும் தெய்வீக அர்த்தத்தின் அடையாளமாக விளங்குகிறது.
கிறிஸ்துமஸ் மரம். கிறிஸ்துமஸ் மரத்தின் பிறப்பிடம் ஜெர்மனி நாடு. பத்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த போனிபோஸ் என்னும் பாதிரியார் மக்கள் ஓக் மரத்தை வழிபடுவதைக் கண்டு மக்கள் இயேசு மீது நம்பிக்கை இல்லாமல் இவ்வாறு செய்கிறார்களே என்று கோபமுற்று மரத்தை வேரோடு பிடுங்கி எறிந்தார். ஆனால் அந்த மரம் மீண்டும் எரியப்பட்ட இடத்தில் வளர்ந்ததை கண்ட பாதிரியார், சரி, இந்த மரத்தை வைத்து கிறிஸ்துவை பற்றிய நேர்மறையான கருத்துக்களை மக்களுக்கு போதிக்கலாம் என்று திட்டமிட்டார். அந்த மரம் எரியப்பட்ட இடத்தில் மீண்டும் வளர்ந்ததை இயேசுவின் உயிர்த்தெழுதலோடு தொடர்புபடுத்தி தன்னுடைய கிறிஸ்தவ போதனையை மும்முரப்படுத்தினார் இந்த பாதிரியார். அதன் பின்னர் பனிரெண்டாம் நூற்றாண்டுகளில் ஜெர்மானியர்கள் தான் கிறிஸ்துமஸ் மரம் என்ற ஒன்றை வீடுகளில் வைத்து வழிபடும் முறையை கொணர்ந்தனர். அதன் பின் உலக நாடுகளெங்கும் கிறிஸ்துமஸ் தினத்தன்று கிறிஸ்துமஸ் மரத்தை வைத்து வழிபடும் கலாச்சாரம் பரவியது. கிறிஸ்துமஸ் தாத்தா. கிறிஸ்துமஸ் தாத்தாவின் அடிப்படை தோற்றம் நான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த செயின்ட் நிக்கோலாஸ் என்ற புனிதரிடமிருந்து வந்தது. நெதர்லாந்து நாட்டில் சிண்டர்கிளாஸ் என்ற பெயரில் அவர் மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்பட்டார். இதுவே சாண்டா கிளாஸ் என பிரபலம் அடைந்தது. கிறிஸ்துமஸ் தாத்தா சிவப்பு வெள்ளை உடை அணிந்து வயதான தோற்றத்துடனும் தன்னிகரற்ற சிரிப்புடனும் பரிசுகள் வழங்குவார். கிறிஸ்துமஸ் தாத்தா இன்று உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகையின் மகிழ்ச்சியின் சின்னமாக பார்க்கப்படுகிறது. இந்த குடிலின் ஒளிப்பதிவை மாதா டிவிக்கு அனுப்புவதன் மூலம் உலகெல்லாம் உள்ள கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்துவை பற்றி அறியாத மக்களுக்கும் மாதா டிவியுடன் இணைந்து கிறிஸ்து பிறப்பு நிகழ்வை அறிவிக்க ஒரு சிறு துரும்பாக உதவுகிறோம் என்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
We wish you a Merry Christmas and Happy New Year.